நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இவரு எஸ்எஸ்பி சாரோட பையன். எனக்கு என்னமோ இது பெரிய பிரச்சனை ஆகும்னு தோணுது.
சரியா சொன்ன. தேவையில்லாம பேசாதீங்க. டெய்லி ரிப்போர்ட் ரிஜிஸ்டர்லாம் எடுத்துட்டு வா.
சரி சார், நான் போய் கொண்டு வந்துடுறேன்.
சார்ஜ் ஷீட் அங்க
இதை கொண்டு வரேன் சார்.
கௌதம் நல்லா இருக்காருல்ல? அவரை பத்திரமா நீ பார்த்துக்கிட்டல?
சார், இப்பதான் டீ கொடுத்துட்டு வந்திருக்கேன், கூடவே பிஸ்கட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்.
இந்த ஸ்டேஷன் இன்சார்ஜ் நான் தான் சார். நீங்கள் எப்படி வேணாலும் முயற்சி பண்ணி பாருங்க, உங்கள் வேலை எதுவும் இங்கே நடக்காது. முதல்ல கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துவேன், ஜாமீன் கிடைக்கிறத ரத்து பண்ணுவேன்.
மேடம்.
அட மேடம், மேடம் நீங்க எங்க?
கௌதம், கௌதம் எங்க?
சாரி மேடம், எஃப்ஐஆர் போடாத வரைக்கும்.
இன்ஸ்பெக்டர் சார், நீங்க ஒரு நல்ல கண்ணாடி போட்டு நீங்களே உங்களை பார்த்துக்காங்க. நீங்க யார்கிட்ட மோத நினைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியல. வாங்க மேடம். மேடம்.
கௌதம், நீ கவலைப்படாத கௌதம், எல்லாம் சரியாயிடும். நான் உன்னை இங்க ரொம்ப நேரம் இருக்க விட மாட்டேன் கௌதம்.
அம்மா, நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க. சைட்ல எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கா இல்லையான்னு முதல்ல அதை சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல்ல யார் இருக்காங்க? அப்புறம் அடிப்பட்டவங்கள யாருக்காவது?
எல்லாம் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. உன்னோட மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவர் ஹாஸ்பிட்டல்ல எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேன்னு சொன்னாரு. உங்க டேடோட ஹெல்ப் வேண்டான்னு நீ உங்க டேட் கிட்ட சொன்னதா அவர் எங்க கிட்ட சொன்னாரு. உன்னோட வாழ்க்கை பூரா நீ இங்கேயே இருந்து உன்னோட கேஸ நடத்தணும்னு நீ முடிவு பண்ணிட்டியா கௌதம்?
அம்மா, என்ன வேணா நடக்கட்டும், ஆனா அப்பா கிட்ட நான் எந்த உதவியும் கேட்க மாட்டேன்.
உன்னோட இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா உங்க அப்பா கிட்ட உதவி கேட்டு அலைஞ்சுகிட்டு இருப்பாங்க. அவரோட பையனா இருந்தும் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அவரோட உதவியை வேண்டான்னு சொல்வியா? கௌதம், கௌதம், நீ இப்ப உனக்காக மட்டும் இல்ல, உன்னோட தேவை யார் யாருக்கு இருக்கோ அவங்கள பத்தியும் நீ யோசிச்சாகணும். உன்கிட்ட ஒர்க் பண்றவங்கள பத்தி கொஞ்சம் நினைச்சு பாரு. நீ இங்க இருந்து வெளியில வரலன்னா அதுக்கப்புறம் அவங்கள எப்படி சந்திப்ப, அவங்களுக்கு எப்படி உதவி பண்ணுவ?
அம்மா, அம்மா, நீங்க வீட்டுக்கு போங்க. நான் இதை பத்தி எதுவும் கேட்க விரும்பல.
நீ கேட்டுதான் ஆகணும், சம்மதிச்சுதான் ஆகணும். நீ ஒரு பொய்யான ஈகோல மாட்டிக்கிட்டு உன்னோட வாழ்க்கையையும் உன்கிட்ட வேலை பார்க்கறவங்களோட வாழ்க்கையையும் கெடுக்கிற.
உண்மையிலேயே நீ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தனா அப்ப நான் உன்னை வற்புறுத்தி இருக்க மாட்டேன். ஆனா எனக்கு நல்லா தெரியும் கௌதம், இதுல உன்னோட தப்பு எதுவுமே இல்ல. இது தெரியாம நடந்த தப்பு. இந்த தப்ப நீ பண்ணல, உன்னோட ஸ்டாஃப் பண்ண தப்பு. நீ ஒரு தடவை யோசிச்சு பாத்தியா? உன்னை எந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? என்ன பத்தி யோசிச்சு பாத்தியா? நீ இஷ்டப்பட்ட பிசினஸ் பண்றதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணிருப்பேன், உங்க அப்பா கிட்ட எவ்வளவு எல்லாம் திட்டு வாங்கி இருப்பேன்னு சொல்லு.
அம்மா.
ஒருவேளை உன்னோட பிடிவாதத்தால இந்த பிசினஸ விட்டுட்டேன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும். இத பத்தி நீ எப்பாவது யோசிச்சு பாத்திருக்கியா? இல்ல. இதுக்கு மேல நான் எதுவும் பேச மாட்டேன். உங்க அப்பாவோட உதவியை நீ மறுக்க கூடாது. இது என் மேல சத்தியம், இது என் மேல சத்தியம்.
மேடம், உங்களுக்கு டைம் முடிஞ்சது, நீங்க போலாம்.
நீங்க மேடம் கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
ஜெகதீஷ், நான் என்ன சொல்லணுமோ அத சொல்லி முடிச்சிட்டேன். போலாம். நான் வீட்டுல உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ
இங்க பாருங்க, நான் கௌதம் கிட்ட பேசிட்டேன். உங்களோட உதவிக்கு அவன் நிச்சயம் மறுப்பு சொல்ல மாட்டான். ப்ளீஸ் இப்பவாவது ஏதாவது பண்ணுங்க.
ஆ, நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பிட்டோம்.
ஜெகதீஷ் கிட்ட ஃபோன் கொடு.
ஆ சரிங்க. ஜெகதீஷ் சார் உங்ககிட்ட பேசணுமா?
மேடம். ஆ சார் சொல்லுங்க சார்.
ஜெகதீஷ், நீ உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ.
Okay sir.
நம்ம கிட்ட நேர்மையா நடந்துகிட்ட மாதிரி பாவலா காட்டின அந்த இன்ஸ்பெக்டரோட தகுதியை தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னது புரிஞ்சுதா? நீ ஒன்று பண்ணு, அந்த இன்ஸ்பெக்டர் முறையா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி சார்ஜ் ஷீட் இஷ்யூ பண்ணிருக்கானான்னு தெரிஞ்சுக்கோ. அப்படி பண்ணியிருந்தா உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரிங்க சார், பண்றேன்.
ஆ.
மாமா, என்னாச்சு?
இந்த எஸ்எஸ்பியை அவன் பையனுக்கு உதவி பண்ண விடாம தடுக்கிறதுக்கு ஒருத்தரால தான் முடியும். அது என் பையனே தான். ஆனா உன் அக்கா என்ன பண்ணா தெரியுமா? அவன்கிட்ட விவரத்தை எடுத்து சொல்லி சம்மதிக்க வச்சுட்டா. உன் அக்கா கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு உத்தம், சான்ஸே இல்லை. எப்போது அவகிட்ட கோவப்பட்டு தப்பா பேசியிருந்தாலும் சரி, அம்மானா அவள மாதிரி இருக்கணும். உண்மையிலேயே அவ கலக்கிட்டா. இனி என் பையன் கௌதம் வீட்டுக்கு வர்றத யாராலையும் தடுக்க முடியாது.
மாமா, இது ரொம்ப நல்ல விஷயம். நான் இதை எப்பவே போய் வித்யா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னைய வேலை பார்க்குறீங்க நீங்க? உங்களால ஒரு சாதாரண சார்ஜ் ஷீட் கூட போட முடியல. குடியா, இந்த வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். நீயா? நீ மறுபடியும் இங்க வந்துட்டியா? உன் தகுதி என்னங்கிறத நீ மறந்துடாத. நான் உன்னையும் சஸ்பெண்ட் பண்ண வைப்பேன்.
நான் உங்களுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக இங்கே வந்திருக்கேன் சார். இதோ உங்களுக்கு மணி அடிச்சிட்டாங்க, போய் ஃபோன் எடுங்க.
ஹலோ,
நான் மந்திரி ரேணுகா தேவியோட பிஏ பேசுறேன். மேடம் உங்களை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கௌதமை விடுதலை பண்ண சொல்லி சொன்னாங்க. அப்புறம் முழு மரியாதையோட அவரை வீட்டுக்கு அனுப்பணும்னாங்க.
சரிங்க சார்.
இன்னொரு விஷயம், மேடம் உன்னை மன்னிச்சிட்டாங்களாம்.
சரிங்க சார்.
அது மட்டும் இல்லை, உன் தகுதிக்கு மீறி நீ வேலை பண்ணியிருக்கல்ல, அதனால மந்திரி மேடம் உன்னை வெறும் டிரான்ஸ்ஃபர் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணல. போ, சீக்கிரம் உன் பொட்டி படுக்கையெல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆயிடு. உன்னோட கேஸ் டிஸ்மிஸ். போனவை.
இப்போ நீ போய் உன் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கிற ஏற்பாடை பார்த்துக்கோ. கௌதம் அண்ணனை நானே கூட்டிகிட்டு போகிறேன். அப்புறம் இனிமேல் உன் தகுதி என்னான்னு நீ ஞாபகத்தில் வச்சுக்க.
என்னங்க, ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன். கௌதம், கௌதம்,
வாங்க வாங்க வாங்க. மரியாதை பண்ண நான் பூமாலை போய் வாங்கிட்டு வரவா? சொல்லி அனுப்பவா? என் புத்திசாலி பையன் கௌதம் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கானே, மெடலை தூக்கிட்டு யானை மேல சவாரி பண்ணி. ஆமா Devayani, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நம்ம வீடு முழுக்க நெய் தீபம் ஏத்தி அலங்காரம் பண்ணிருக்க வேணா. இவன் வரவேற்பை கொண்டாட பேண்ட் வாத்தியம் வைக்கவா? சரி, நீ எதுக்கு ஃபார்மாலிட்டிங்கிற பேர்ல வாசலே நின்னுகிட்டு இருக்க? அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னதெல்லாம் போதும், வீட்டுக்குள்ள போ. இது உன் அப்பனோட வீடுதான்.
கௌதம், நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
அம்மா, நான் சொல்றதை நீங்க கேளுங்க. கொஞ்ச நேரம் நான் என் அப்பா வீட்டுல இருக்க விரும்பல.
இல்ல, நீ இங்கே இரு. என்னங்க நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க இப்பதானே அவன் வந்திருக்கான், அதுக்குள்ள அவன்கிட்ட இப்படி பேசினா என்ன அர்த்தம்? கௌதம்,
நீ உன் மனசுல இருக்கிற அந்த விஷயத்த எது உன் கூடவே பிறந்ததோ அதை 2 நிமிஷம் கூட உன்னால் அடக்கி வைக்க முடியாதுல்ல? உன்கிட்ட தான்ப்பா கேட்டுட்டு இருக்கேன். நாங்க எல்லாரும் எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம்னா, கௌதம் வந்துடுவான், அவனை அன்பா உட்கார வச்சு அவன்கிட்ட 4 விஷயம் பேசலாம், அவனை கட்டி அணைச்சிக்கலாம். ஆனா நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்னா, அவன் எப்ப வருவான், அவனை எப்படி தாழ்த்தி பேசலான்னு. அவன் ஜெயிலில் எவ்வளவு வெக்கத்தோட அவமானத்தோட உட்கார்ந்துட்டு இருப்பான். ஆனா அவன் வீட்லயே இங்க நீ அவனை கேவலப்படுத்திட்ட, அவன் முகத்துல நீ கரிய பூசிட்ட.
நான் அவன்கிட்ட நடந்த உண்மையை எடுத்து சொன்னேன், அவ்வளவுதான். ஜெயில்ல அடைஞ்சு கிடந்த அவனை ரிலீஸ் பண்ணி வீட்டுக்கு வர வச்சதே நான் தான். இல்லனா அவன் லாக்கப்லேயே கடந்திருப்பான், மிச்சம் இருக்கிற வாழ்க்கை பூரா அங்கேயே கழிச்சிருப்பான். நான் ஒன்னும் புதுசா சொல்லில்லையே, அவன் சொன்னதையே அவனுக்கு திரும்ப ஞாபகப்படுத்தினேன். எனக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லைன்னா அவனே எல்லாத்தையும் சமாளிச்சுக்குவேன்னா இப்ப என்னாச்சு? அவன் தகுதி என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல?
அவனுக்கு இப்ப கூட உங்க உதவியால வெளியில வரதுல விருப்பம் இல்ல. நான் தான் அவனை ஃபோர்ஸ் பண்ண, அதனாலதான் அவன் ஒத்துக்கிட்டான்.
எது எப்படியோ என்னோட உதவி அவனுக்கு தேவைப்பட்டதில்ல. அதோட நான் இல்லாம எதுவும் அவனால பண்ண முடியாதுங்கிற விஷயமும் தெரிஞ்சு போச்சுல்ல.
இந்த பாருப்பா, நானும் இன்னைக்கு உன் முன்னாடி உண்மையை கொண்டு வந்து நிறுத்துறேன். உன்ன மாதிரி ஒரு மோசமான பையன், அப்புறம் உன்ன மாதிரி ஒரு மோசமான அப்பன், இந்த உலகம் முழுக்க தேடினாலும் உன்ன மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. இதை நான் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோ Prem Anand.
நான் கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் இப்ப வீணா போயிடுச்சு வித்யா. நான் தன்னம்பிக்கையோட சுயமா பண்ணணும்னு நினைச்ச எல்லா காரியமும் வீணா போயிடுச்சு. அப்பா சரியா தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, என் தலையெழுத்துல வெற்றிங்கிறதே இல்ல வித்யா. எல்லாம் இப்ப முடிஞ்சு போயிடுச்சு. இது எல்லாமே அந்த ஆர்த்தி பண்ண தப்பால தான் நடந்துச்சு வித்யா. இனிமே நான் அவளோட முகத்தை கூட பார்க்க விரும்பல வித்யா. நான் உன்கிட்ட எப்பவுமே ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டேன் வித்யா. ஆனா இப்ப கூட என் கஷ்டத்துல நீ என் கூட இருக்க. என்னை புரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணி என் துக்கத்திலையும் வேதனையிலையும் பங்கெடுத்துக்கிற. உண்மையை சொல்லுவா வித்யா, இன்னைக்கு மத்தவங்களை விட நீ தான் என் கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. Thank you Vidya, thanks for everything.
Gautham, போதும் கௌதம். எனக்கு thanks சொல்றது தயவு செஞ்சு நிறுத்துங்க. நான் உங்க காதலுக்கு தகுதியானவ இல்ல.
என்ன?
நான் உங்க வெறுப்ப மட்டும்தான் சம்பாதிச்சிருக்கேன்.
என்ன நீ என்ன சொல்ற வித்யா?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு புரியல கௌதம். எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன். இந்த எல்லா பாவத்தையும் பண்ணவளே நான் தான் கௌதம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உன்னால எப்படி இந்த மாதிரி ஒரு பெரிய தப்ப பண்ண முடிஞ்சது வித்யா? நீ ஏன் இப்படி பண்ண? உன்னோட இந்த சின்ன முட்டாள்தனமான காரியத்தால என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியும்ல? இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லாரும் இப்ப உயிருக்கு போராடிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க வித்யா. அவங்க அத்தனை பேரோட சாப்பாட்டையே நீ பறிச்சுட்ட. எத்தனை பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன்.
எனக்கு தெரியும் கௌதம், ஆனா நீங்க என்ன நம்புங்க, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு என்ன தெரியும் கௌதம், என்னோட இந்த சின்ன முட்டாள்தனமான காரியத்தினால இத்தனை பேரோட வாழ்க்கை பறி போகும்னு எனக்கு தெரியாது கௌதம். கௌதம், உங்களுக்கு தெரியும்ல, உங்க வித்யா உங்களை ரொம்ப காதலிக்கிறான்னு. ஆமா, உங்களோட காதலை அடையறதுக்காக தான் நான் இது எல்லாத்தையும் பண்ணேன்.
ஆர்த்திக்கும் உங்களுக்கும் நடுவுல தப்பான அபிப்பிராயம் வரும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் நீங்களா என்கிட்ட திரும்ப வருவீங்கன்னு நினைச்சேன். அதனாலதான் நான் இது எல்லாத்தையும் பண்ணேன்.
போதும் போதும் வித்யா, போதும். ஏய், உன்ன மாதிரி ஒரு பொம்பளை வேற என்னதான் பண்ண முடியும்? இது நினைச்சாலே எனக்கு வெக்கமா இருக்கு. உன்ன மாதிரி ஒருத்தைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் நினைச்சாலே அசிங்கமா இருக்கு.
என்னால புரிஞ்சுக்க முடியுது, உங்களுக்கு என் மேல ரொம்ப வெறுப்பா இருக்குல்ல கௌதம். ஆனா உண்மைய சொல்லணும்னா இப்ப எனக்கே என் மேல ரொம்ப வெறுப்பா இருக்கு கௌதம். அதனாலதான் நான் என்ன நினைச்சேன்னா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கணும்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சிருங்க கௌதம்.
மன்னிப்புங்கிறது தப்பு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வித்யா, பாவம் செஞ்சவங்களுக்கு இல்ல. நீ பண்ண இவ்வளவு பெரிய பாவத்துக்கு உனக்கு பிராயச்சித்தம் கூட கிடைக்காது. போயிடு வித்யா, என் கண்ணுல படாம எங்கேயாவது போயிடு.
பிளீஸ் கௌதம், என்ன மன்னிச்சிருங்க. இனிமே என்னால இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காது. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க கௌதம், என்ன மன்னிச்சிருங்க கௌதம். கௌதம், கௌதம், என்ன.